ஆப்பம், இடியாப்பம் இதெல்லாம் செய்யும்போது தேங்காய் பால் எடுப்போம் இல்லையா, அந்த தேங்காய் பால் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். இப்போது நான் அரை மூடி தேங்காய் எடுத்துகிட்டு அதை வந்து கத்தியால் சின்ன சின்னதாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதில் ஏலக்காய் 3 போட்டுக்கலாம். அந்த தோலை எடுத்துகிட்டு கூட போடலாம். ஆனால் நம்ம புழிஞ்சி தானே எடுக்க போகிறோம், அதனால் தோலோடு போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 3 ஏலக்காய் போட்டுக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். ஆப்பம் சுட்டாக்க இடியாப்பம் செய்யும்போதெல்லாம் இந்த தேங்காய் பால் குடிக்கலாம். நீங்கள் வந்து வயிறு புண்ணு, வாய் புண்ணு அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இந்த தேங்காய் பால் எடுத்து குடிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரே ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க, இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சிலர் வந்து அந்த ஆப்பம் இடியாப்பத்து மேலே கூட அதை தூவுவாங்க, பொட்டுக்கடலையை பொடி பண்ணி தூவி சாப்பிடுவாங்க, அதுக்கு மேலே ஊற்றி கூட. நான் வந்து இதுலேயே பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டிருக்கேன். இப்போது இதில் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த நாட்டு சர்க்கரை வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு, இனிப்புக்கு தேவையான அளவு அதை சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்து அதை பால் வந்து புழிஞ்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி அமுத்தி புழிஞ்சி எடுத்துட்டு திரும்ப ரெண்டாவது டைம் ஒரு டைமு அதை அரைக்கணும். ரெண்டாவது டைமும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கணும். தண்ணி வந்து வெது வெதுப்பான கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா பால் வந்து ரொம்ப நல்லா வந்துடும் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் கொஞ்சம் வெது வெதுப்பாக, ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, வெது வெதுப்பாக உள்ள தண்ணி ஊற்றி நீங்கள் அரைச்சிங்கன்னா பால் வந்து ரெடி ஆயிரும். இந்த பால் வந்து வெறும் வயிற்றுல நீங்கள் வயிறு புண்ணு இருக்கிறவங்க, வாய் புண்ணு வரவங்களாம் கூட குடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஆப்பத்தில் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதற்கு முன்னாடி அந்த வெஜிடபிள் ஸ்டூ எப்படி செய்கிறது அப்படின்னு நம்ம சேனலில் சொல்லியிருக்கேன், பாருங்கள். இந்த ஆப்பம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறதும் வேணும்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் அதையும் செஞ்சு காட்டுறேன். ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.